கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வீடுகளை வழங்கவுள்ள அரசாங்கம். ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் கேள்வி. மக்களுக்கான அரசியல் பயணம் தொடரும் எதிர்க்கட்சித் தலைவர் உறுதி. ஸ்ரீதரனிடம் மன்னிப்பு கோரிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள அழைப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் தவறான முடிவெடுத்து 14 வயது மாணவி உயிரிழப்பு. விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு செல்லவுள்ள பணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு 1888 வீடுகளை நிர்மாணிப்பதற்கான திட்டம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சீன தூதுவர் கி சென்ஹோங் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் கலாநிதி அனுர கருணாதிலக ஆகியோர் தலைமையில் நேற்று முன்தினம் இந்த கைச்சாத்திடும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த வீடுகள் பேலியகொட, தெமட்டகொட, மொரட்டுவ மற்றும் மகரகம பிரதேசங்களில் நிர்மாணிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூத்த கலைஞர்களுக்கு 108 வீடுகளை நிர்மாணிப்பதற்கான திட்டமும் இதன்போது கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதற்காக கொழும்பின் புறநகர் பகுதியான ஹொட்டாவ பிரதேசம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற கூட்டத்திற்கு முன்னர் எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்த வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் நாடாளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. அவரது இரட்டை பதிவு தொழிலை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இந்த கேள்வியை எழுப்பியுள்ளது. இம்முறை சுமார் 20 வைத்தியர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி பிரமாணம் செய்துள்ளதோடு அவர்கள் அனைவரும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்னர் தொழிலை விட்டு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் மருத்துவராக பதிவு செய்துள்ள ராமநாதன் அர்ஜுனா உத்தியோகபூர்வமாக தனது வேலையை விட்டு விலகாமல் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டதாக குறித்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்ட அமைப்பில் நாடாளுமன்ற உறுப்பினராக பதிவு செய்யப்பட்ட போதும் அவர் மருத்துவ தொழிலை கைவிடவில்லை என சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டிய நிலையில் அரசாங்கத்தில் உள்ள ஒருவர் அரசாங்கத்தில் மற்றுமொரு தொழில் மூலம் சம்பளம் பெற முடியாது என்பது இலங்கையில் உள்ள நடைமுறையாகும். அதன்படி அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு சிக்கல் நிலை தோன்றலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராஜித சேனாரத்னவும் தனது வைத்தியர் தொழிலை கைவிடாது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகித்தமைக்காகவே அப்பதவியில் இருந்து நீக்கப்பட்ட வழக்கு ஒன்று ஏற்கனவே பதிவாகியுள்ளது. வைத்தியர் ராஜித சேனாரத்ன தொடர்பான விவகாரம் இலங்கை அரசியல் மற்றும் சட்ட செயற்பாடுகளில் முக்கியமானதாகும். 1994 அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் தனது மருத்துவர் தொழிலை தொடர்ந்திருந்தார். இந்த செயல் இலங்கையின் சட்டங்களின் கீழ் ஒரு அரசு அதிகாரி அல்லது தேர்தல் பதவி வகிப்பவர் வேறு எந்த ஒரு தொழிலையும் ஒரே நேரத்தில் செய்யக்கூடாது என்ற விதிமுறைக்கு எதிராக இருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் எடுத்து செல்லப்பட்ட போது அவர் வைத்தியர் தொழிலை நிறுத்திவிட்டு தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை மட்டும் தொடர்ந்து மேற்கொண்டார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற கூட்டத்திற்கு முன்னர் எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்த யாழ்ப்பாண சுயேட்சை குழு MP வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஊடகங்கள் முன் பேசுபொருளானமையும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவுகளில் இருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு மக்கள் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்குரிய அரசியல் பயணம் தொடரும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உண்மை மற்றும் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு மக்கள் ஆணையை ஏற்று மக்கள் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக புதிய வழியில் எமது பயணம் கூட்டு பொறுப்புடன் தொடரும். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் சம்பிரதாய கட்சிகள் பின்னடைவை சந்தித்துள்ளன. எனவே பின்னடைவு தோல்விகளில் இருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு முன்னோக்கி செல்வோம். ஐக்கிய மக்கள் சக்தி ஆரம்பிக்கப்பட்டு குறுகிய காலப்பகுதிதான் ஆகிறது. இந்த காலப்பகுதிக்குள் முன்னேற்றமும் உள்ளது, பின்னடைவும் உள்ளது. பலவீனங்களை இனங்கண்டு சரியான திசையில் பயணிப்பதே ராஜதந்திரம். ஐக்கிய மக்கள் சக்தி என்பது அம்பலம் கிடையாது. தேவையான சந்தர்ப்பங்களில் மாத்திரம் எவரும் கட்சியை பயன்படுத்த முடியாது. கொள்கை அடிப்படையில் மக்கள் மற்றும் நாட்டு நலனுக்காக இணைந்து பயணிக்க முடியும் என்று குறிப்பிட்டுள்ளார். நடந்து முடிந்த 10வது நாடாளுமன்ற கன்னி அமர்வின் போது வாழ்த்து கூற முற்பட்ட சிவஞானம் ஸ்ரீதரனை நேரமின்மையால் தடுத்தமைக்கு சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மன்னிப்பு கோரியுள்ளார். குறித்த நிகழ்வில் முதலில் சபாநாயகர், பிரதி சபாநாயகர், குழுக்களின் பிரதி தலைவர் தெரிவுகள் இடம்பெற்றிருந்தன. இதனையடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் அசோக ரன்வெல்லவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவரை தொடர்ந்து முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவர்களை தொடர்ந்து சிவஞானம் ஸ்ரீதரன், நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தமது ஆசனங்களில் இருந்து எழுந்த போதும் நேரமின்மை காரணமாக வாழ்த்துரைகள் மட்டுப்படுத்தப்பட்டன. இதனை அவதானித்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கட்சி தலைவர்கள் கூட்டத்திற்காக பிரதிநிதிகள் ஒன்று கூடிய வேளையில் ஸ்ரீதரனிடத்தில் மன்னிப்பு கோரியதோடு எதிர்காலத்தில் இவ்வாறு நடைபெறாது எனவும் கூறியுள்ளார். இதனையடுத்து நடைபெற்ற முதலாவது கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் ஆரம்பமாக உள்ள முதலாவது நாடாளுமன்ற அமர்வுக்கான நிகழ்ச்சி நிரலை தயாரிப்பதற்கான நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய கூட்டத்தினை நடத்துவதற்கான திகதி தீர்மானிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது ஆளும் தரப்பினால் 26, 27 திகதிகள் முன்மொழியப்பட்ட போது ஸ்ரீதரன் குறித்த 2 திகதிகளில் மாவீரர்கள் வாரத்தின் இறுதி நாளாக இருப்பதால் பங்கெடுப்பதில் சிரமங்கள் காணப்படுவதாக கூறியுள்ளார். இதனையடுத்து 28ஆம் திகதி மாலை நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றி குழுவை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மாவீரர் வாரத்தினால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்று ஸ்ரீதரன் கூறிய போதும் எவ்விதமான பிரதிபலிப்புகளையும் கட்சித் தலைவர்கள் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தாய்நாட்டை சிறந்த நாடாக மாற்றுவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுமாறு அனைத்து அரச ஊழியர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். அங்குரேகொட பாதுகாப்பு படை தலைமையக வளாகத்தில் அமைந்துள்ள பாதுகாப்பு அமைச்சில் பாதுகாப்பு அமைச்சராக நேற்று முற்பகல் கடமைகளை பொறுப்பேற்ற போதே அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதி இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சுக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு அங்கிருந்த ஊழியர்களால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சின் தற்போதைய செயற்பாடுகள் மற்றும் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பில் முப்படைகளின் தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடினார். சிறந்த ஆட்சியை உருவாக்குவதற்காக புதிய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் அனைவரினதும் ஆதரவை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அரசியலமைப்பிலும் சட்டங்களிலும் எத்தகைய சட்ட ஒழுங்குகள் இருந்தாலும் மக்களின் அதிகாரம்தான் பலமாக உள்ளது என்பதை வலியுறுத்திய ஜனாதிபதி கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் வழங்கப்பட்ட ஆணைகளின் கட்டமைப்பு மற்றும் வடிவங்களை பார்க்கும்போது அவர்களின் எதிர்பார்ப்புகள் பிரதிபலிக்கின்றன என்றும் தெரிவித்தார். இந்த மாற்றம் அவர்களினதும் எதிர்பார்ப்பு என்பது அண்மை கால தேர்தல் வரலாற்றில் அரசு சேவையினால் அரசாங்கத்திற்கு வழங்கப்பட்ட சுமார் 80% ஆணை எடுத்துக்காட்டுகிறது என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். எனவே தமது அரசாங்கத்திற்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு அரசியல் தலைமைத்துவத்தை வழங்குவதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை என தெரிவித்த ஜனாதிபதி அதனை நனவாக்க அரச ஊழியர்களின் ஆதரவு அவசியம் என்றார். அனைவரும் எதிர்பார்க்கும் இந்த புதிய மாற்றத்தில் அரச சேவையின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை உறுதிப்படுத்தாமல் முன்னேற முடியாது என்றும் வளர்ச்சியடைந்த ஒவ்வொரு நாட்டிலும் பொருளாதார சமூக வளர்ச்சிக்கு பாய்ச்சலை ஏற்படுத்தியது அரச சேவைதான் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் மாலை அல்லது இரவு வேளையில் நாட்டின் ஏனைய பகுதிகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பொன்னாலை பகுதியில் மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொன்னாலை மேற்கு பகுதியைச் சேர்ந்த நடேஸ்வரன் தாரணி என்ற 14 வயதுடைய மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த மாணவிக்கும் அவரது தாய் மற்றும் சகோதரனுக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. மாணவியின் உறவினர் ஒருவர் நேற்று முன்தினம் உயிரிழந்த நிலையில் குறித்த மாணவியின் குடும்பத்தினர் அங்கு சென்றிருந்தனர். இதன்போது வீட்டில் யாரும் இல்லாத நிலையில் சிறுமி தவறான முடிவெடுத்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அவன்னா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பெரும்போகத்துக்கான உரமானியத்தின் முதற்கட்டம் திரைசேரியில் இருந்து பெறப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோஹன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அதன்படி 678.06 மில்லியன் ரூபாய் திரைசேரியில் இருந்து பெறப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த உரமானியத்தின் கீழ் விவசாயிகளுக்கு முதற்கட்டமாக 15,000 ரூபாவும் இரண்டாம் கட்டமாக 10,000 ரூபாவும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் மொத்தமாக 25,000 ரூபாய் வழங்கப்படும் என கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோஹன ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கணனி அமைப்பில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக உரமானிய பணம் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
குறைந்த வருமானம் பெறுவோருக்கு வீடுகளை வழங்கவுள்ள அரசாங்கம். ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் கேள்வி. மக்களுக்கான அரசியல் பயணம் தொடரும் எதிர்க்கட்சித் தலைவர் உறுதி. ஸ்ரீதரனிடம் மன்னிப்பு கோரிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதி விடுத்துள்ள அழைப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் தவறான முடிவெடுத்து 14 வயது மாணவி உயிரிழப்பு. விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு செல்லவுள்ள பணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.